මෝදිටම හරියන පප්පෙක් තමයි ලංකාවේ ජනාධිපති පුටුවේ ඉන්නේ.
மோடிக்கு பொருந்தும் ஒரு பொம்மையே இலங்கையில் ஜனாதிபதியாக இருக்கிறது. அந்த பொம்மை கடந்த காலங்களில் மோடி கோரிய அனைத்து விடயங்களையும் செய்தது. எனவே இந்தியாவின் கோரிக்கைக்கு ஏற்ப கச்சத்தீவை வழங்க மாட்டார்கள் என எம்மால் எண்ண முடியுமா? எனவே மோடிக்கு தேவையான விதத்தில் ரணில் பொம்மை செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் கச்சத்தீவு தொடர்பில் பாரிய நெருக்கடி நிலைமை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமான சொத்து என இந்தியாவுக்கு கூறுகிறோம். உலகில் உள்ள 3 பகுதிகளில் யுத்த நிலைமை உருவாகியுள்ள சந்தர்ப்பத்திலேயே கச்சத்தீவு தொடர்பில் இந்திய தேர்தல் மேடைகளில் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. எனவே இதனை அரசாங்கம் விலகிக் கொள்ள வேண்டும். நாட்டு மக்களின் சொத்துக்களை இந்தியாவுக்கு வழங்க அரசாங்கம் முயற்சிக்குமாயின் அவ்வாறு செய்ய முடியாது என்றே நாம் கூறுகின்றோம்.
රටේ ජාතික සම්පත් ටික මේ ඔක්කොම ටික ඉන්දියාවට පවරලා දෙනවා නම් අපි ආණ්ඩුවට කියනවා ඒක එහෙම කරන්න බෑ.
இலங்கையினுடைய வடபகுதி மற்றும் கிழக்கு மீனவர்கள் ஏற்கனவே இந்தியாவினுடைய இழுவை படகுகள் மற்றும் அதானி குழுமத்திற்கு இலங்கையால் விற்கப்பட்டுள்ள இலங்கையினுடைய கடல் வளங்கள் போன்றவற்றால் பெரும் பிரச்சனைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் இவர்கள் இழுத்திருக்கின்ற இந்த கச்சை தீவு பிரச்சனையும் கூட இந்தியாவில் இன்று நரேந்திர மோடியினுடைய ஆட்சியாக இருக்கலாம் அல்லது எதிர்காலத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருமாக இருந்தாலும் கூட இதன் மூலம் இந்தியாவினுடைய சாதாரண உழைக்கின்ற மக்களுக்கோ அல்லது இலங்கையினுடைய சாதாரண உழைக்கின்ற மக்களுக்கோ மீனவர்களுக்கோ எந்த லாபமும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக இதன் மூலம் லாபம் அடைய போவது அதானி போன்ற மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களே.